ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ஒரு கேரளா ரெசிபியான கீரை மொளகூட்டல் எப்படி செய்கிறங்கிறதான் பார்க்க போகிறோம். அது கூடவே அதுக்கு மேட்சிங்காக தக்காளி கூட்டு ஒன்றும் பண்ண போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டு பேர் நல்லா தாராளமாக சாப்பிடக்கூடிய குவான்டிட்டி. அவசியம் Subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேரளாவில் பொதுவாக அரைக்கீரை இல்லைன்னா முளைக்கீரை அந்த மாதிரி கொஞ்சம் திக்கான கீரை வெரைட்டிஸ் தான் அந்த molagootal செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனாலும் நம்மளுக்கு என்ன கீரை அவைலபிளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இந்த பாலக்கீரை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஸ்பினாச் யூஸ் பண்ணி தான் இந்த molagootal பண்ண போகிறேன். பருப்பு முதல்ல வேக வச்சுக்குவோம். துவரம்பருப்பு கால் கப் எடுத்துக்கிறோம். பருப்பை நல்லா கழுவிட்டு அதை ஒரு குக்கர் பாத்திரத்துல சேர்த்துக்கிறோம். பருப்பு மூழ்கிற வரை தண்ணி ஊற்றிக்கிறோம். இது கூட மஞ்சள் அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் one by eight of a teaspoon, அதாவது கால் டீஸ்பூனுக்கு பாதி சேர்த்துக்கிறோம். இதை ப்ரெஷர் குக்கர்ல வேக வச்சுக்கிறோம். ஒரு விசில் வந்த உடனே அதை தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு பத்து நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ட் பாட்னு சொல்லப்படுற எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர்ல குக் பண்றோம் அப்படின்னா ப்ரெஷர் குக் அப்படிங்கிற பட்டனை அழுத்திட்டு அதில் பத்து நிமிஷம் அப்படின்னு நம்ம செட் பண்ணிக்குவோம். நம்ம செட் பண்ண டைம் முடிஞ்ச உடனே இந்த குக்கர் வந்து தானே ஆஃப் ஆகிடும். இது நம்மளுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். இந்த பேக்கில் அரை கிலோ ஸ்பினாச் இருந்தது. நம்ம இதில் பாதி எடுத்தால் போதும். நம்ம வந்து கால் கிலோ பசலைக்கீரை எடுத்துருக்கிறோம். கீரையை ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு அலசி எடுத்துட்டு வந்துடுவோம். நான் எப்பவும் கீரை அலசுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கொலாண்டர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த வடிகட்டி மாதிரி இருக்குல்ல, இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணுவேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கீரையை நல்லா மூணு தண்ணி கழுவி எடுத்துட்டு வந்துட்டோம். பருப்பு வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம கீரையை கட் பண்ணிக்கலாம். கீரையை நல்லா பொடிசா கட் பண்ணி வச்சுக்குவோம். கீரை மொளகோட்டலுக்கு ஒரு ஸ்பெஷல் தேங்காய் மசாலா ஒன்று அரைப்பாங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒன்று அல்லது ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருக்கோம். தனியாக ஒரு பவுலில் கால் கப் துருவன தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம். அடுப்புல ஒரு தாளிக்கிற பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடான உடனே அதுல ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கோம். எண்ணெய் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா இந்த உளுந்தம்பருப்பு, வரமிளகா, அப்புறம் சீரகம், இது எல்லாத்தையுமே இந்த பாத்திரத்துல சேர்த்துக்கிறோம். உளுந்தம்பருப்பு லேசா செவக்கிற வரை வறுத்துக்கிட்டு அது கூட நம்ம கால் கப் தேங்காய் பூ திருகி வச்சிருந்தோம் இல்லையா அதையும் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பூ லேசா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்குவோம். இனிமே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த மசாலாவை நம்ம ஆற விட்டுக்குவோம். இந்த மசாலாவை வறுத்துட்டு இந்த கீரையெல்லாம் கட் பண்ணி முடிச்சோம் இல்லையா, இதுக்குள்ளே நம்மளுக்கு பருப்பு நல்லா வெந்து முடிச்சிருக்கும். இனிமே குக்கரை ஓப்பன் பண்ணிட்டு இந்த பருப்பை ஒரு கரண்டியாலேயோ இல்லை மத்தாலேயோ கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். இந்த பருப்பு கூட நம்ம நறுக்கி வச்சிருந்தோம் இல்லையா அந்த கீரையை சேர்த்துக்கிறோம். நம்ம அடுப்புல வச்சு செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த இன்ஸ்டன்ட் பாட்டில் எலக்ட்ரிக் குக்கரில் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதனால நான் இப்போ வந்து இதை சாட்டை அப்படிங்கிற பட்டனை டச் பண்ணி ஆன் பண்ணிக்கிறேன். சாட்டைங்கிற பட்டனை ஆன் பண்ண உடனே நம்மளுக்கு இந்த பாத்திரம் ஒரு வாணலி மாதிரி மாறிடும். இப்போ நம்மளுக்கு கீரை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வேக ஆரம்பிச்சிடும். மூடி எதுவும் போடாமலே நம்ம இந்த கீரையை நல்லா வேக வச்சுக்கிறோம். மூடி போடாம தான் கீரையை வேக வைக்கணும் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அதனால நம்ம இந்த மாதிரி வேக வச்சுக்கிறோம். இந்த டைமுக்குள்ளே பார்த்தோம்னா நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல அந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா ஆறி இருக்கும். இதை மிக்சியோட சின்ன ஜார்ல சேர்த்துக்கிறோம். இனிமே இந்த மொளகூட்டலுக்கு தேவையான மசாலாவை தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம பொடி மாதிரி நுணுக்கி எடுத்துட்டு வந்துடுவோம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா அந்த கீரையும் பருப்பும் சேர்ந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். பருப்பும் கீரையும் சேர்ந்து நல்லா கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த மசாலா பொருட்களை சேர்த்துக்கிறோம். இந்த தேங்காய் மசாலா சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வேக வச்ச பருப்பும் கீரையும் ஒரு சர்விங் பவுலுக்கு மாத்திக்கிறோம். கீரை மொளகூட்டலை தாளிக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு மிளகாய் வற்றல் எடுத்து வச்சிருக்கிறோம். தாளிக்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடாக்கி அதில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சிருந்தாலும் அந்த கடுகு உளுந்தம் பருப்பை சேர்த்துக்கிறோம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சு உளுந்து செவக்க ஆரம்பிச்சோடனே நம்ம இந்த வரமிளகாய் எடுத்து வச்சிருந்தாலும் அதை ரெண்டு மூணு துண்டுகளாக உடச்சி அதில் சேர்த்துக்கிறோம். கடுகு வெடிக்கிறது நின்ன உடனே நம்ம இந்த வரமிளகாய் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இல்லையா, இந்த தாளிப்பை வந்து அப்படியே நம்ம இந்த எண்ணெயோடையே இந்த மொளகூட்டல்ல சேர்த்துக்கிறோம். பாலக்காட்டு ஸ்டைல் கீரை மொளகூட்டல் ரெடி ஆயிருச்சு. இந்த கீரை மொளகூட்டலுக்கு மேட்சிங்கா ஒரு புளிப்பான ஒரு கூட்டு தான் செய்வாங்க. நம்ம ஒரு சிம்பிளான தக்காளி கூட்டு செஞ்சுக்க போறோம். இதுக்கு நாட்டு தக்காளி கால் கிலோ எடுத்து வச்சிருக்கோம். ஒரு பெல்லாரி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோம். தக்காளியை கழுவிட்டு சின்ன துண்டுகளா கட் பண்ணி வச்சுக்கிறோம். வெங்காயம் பச்சை மிளகாயும் பொடியான துண்டுகளா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அடுப்புல ஒரு வாணலி வச்சு சூடானதும் அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கோம். எண்ணெய் சூடானதும் சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறோம். சோம்பு செவக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம நறுக்கி வச்சிருந்தாலும் அந்த வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்த்துக்கிறோம். வெங்காயம் செவக்க கூடாது, கொஞ்சம் சாஃப்டா வர்ற வரைக்கும் வதக்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம நறுக்கி வச்சிருந்தால அந்த தக்காளி துண்டுகளை சேர்த்துக்கிறோம். தக்காளியை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிறோம். இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். இனிமே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுக்கிறோம். தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா கூலாக வெந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. தக்காளி நல்லா கம்ப்ளீட்டாக வெந்த பிறகு நம்ம இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கிறோம். இனிமே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட டேஸ்டியான தக்காளி கூட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த சிம்பிளான லஞ்சை கொஞ்சம் ஸ்பைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம இது கூட அப்பளம் பொரிச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு அப்பளத்தை வந்து இந்த மாதிரி சுட்டுக்கலாம். இந்த கீரை மொளகூட்டல் கூட இந்த புளிப்பான தக்காளி கூட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி புளிப்பான தக்காளி கூட்டெல்லாம் நம்ம கீரை செய்யும் போது செஞ்சோம் அப்படின்னா இந்த கீரையில் உள்ள இரும்பு சத்து நம்ம உடம்புல அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதாவது வைட்டமின் சியும் இந்த அயனும் ரொம்ப ஈஸியாக நம்ம உடம்புல நம்மளுக்கு அப்சர்வ் ஆகிக்கும். இந்த லஞ்ச் காம்போ ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது செய்யறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு கம்மியாக தாங்க ஆகும். வீட்டில் செஞ்ச உணவு அப்படிங்கிறனால இது நம்மளுக்கு ரொம்ப லெஸ் எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான டேஸ்டியான கீரை மொளகூட்டல் ரெசிபியும் இந்த தக்காளி கூட்டும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Viki's kitchen channel subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, take care. See you.